விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. நியாயப்படி பார்த்தா இந்த டாக்டர் பட்டம் மீனாவுக்கு தான் கிடைச்சிருந்திருக்கணும். ஆனால் இவங்க போய் பித்தலாட்டம் ஃப்ராடு இந்த விஷயங்கள்லாம் பண்ணி இப்போ டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட வாங்க போறாங்க, இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஸோ முத்து மீனா இது என்ன விஷயம் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. அப்போ என்ன செய்யலாம், இதை யார்கிட்ட கேட்டால் தெரியும் அப்படின்னா பார்வதி ஆண்டி கிட்ட கேட்டால் தான் தெரியும். அவங்ககிட்டயும் நேரடியாக கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே சுத்தி வளைச்சு எங்க அம்மா என்ன பண்றாங்க அப்படின்ற விஷயம் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல பார்வதி எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. அது ஒன்றும் இல்லை முத்து, உங்க அம்மா டாக்டர் பட்டம் வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் சமூக சேவை செய்யற மாதிரி ஆக்டிங்கை போட்டுக்கிட்டு இருக்கா, நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல இது முத்துவுக்கு செம்ம ஷாக்கு. என்ன ஆண்டி சொல்றீங்க, டாக்டர் பட்டமா, என்ன ஏது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நேரா மீனா கிட்ட போய் சொல்ல மீனா முத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்றாங்க, இவங்கள டாக்டர் பட்டம் வாங்க விடக்கூடாது. ஏன்னா டாக்டர் பட்டம் வாங்குறது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம். எவ்வளவு ரிசர்ச் பண்ணி உண்மையிலே நல்ல விஷயம் பண்ணி அது போக சில விஷயங்களை கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பட்டத்தை இவங்க போய் பித்தலாட்டம் பிராடு செஞ்சு ஈஸியா ஏமாத்தி வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. இதை அவங்களுக்கு வந்து நம்ம நடக்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முத்து மீனா பிளான் பண்ண அப்ப மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதுக்குங்க நமக்கு தேவையில்லாத வேலை, அவங்க என்ன பண்ணிட்டு போறாங்க, நம்ம வழியில அவங்க எதுவும் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன மீனா இவ்வளவு அசால்ட்டா பேசிக்கிட்டு இருக்க, இதனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் தெரியுமா, அவங்க ஈஸியா வந்து இந்த விஷயத்தை பண்ணிடுவாங்க, ஆனா நம்ம அப்படி விடக்கூடாது, நம்ம இந்த விஷயத்தை தடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, எங்க என்னங்க சொல்றீங்க, தடுக்கணும் அப்படின்னா எப்படி தடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, அது ஒண்ணும் இல்ல மீனா, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, பட் இப்போ எங்க அம்மாவோட உண்மையான குணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு ஒரு வீடியோ எடுக்கணும் இல்லையா, இப்போ நான் என்ன பண்றேன், இந்த கேமராவை இங்க வைக்கிறேன், நான் போய் எங்க அம்மா கிட்ட பேசுறேன், ஸோ அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கேட்கிறாரு, மீனா பத்தி எதுக்காக இப்படி சொன்னீங்க, யாரை கேட்டு சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, நான் இப்போ என்ன பொய்யா சொன்னேன், உண்மையா தானே சொன்னேன், இவெல்லாம் நான் நினைச்சிருந்தா வீட்டுக்குள்ளே வந்திருக்க மாட்டா, ஏதோ பாவம் புண்ணியம் பார்த்து இவளை உள்ள விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பத்தி என்னென்ன விஷயங்கள் பேசணுமோ எல்லாத்தையும் ஒப்பிச்சிடுறாங்க. ஸோ இது ஒரு எவிடன்ஸ் நம்ம முத்துவுக்கு. ஏன்னா இதுதான் முதல் முயற்சி, முதலாவது ஒரு எவிடன்ஸ் கிடைச்சிருக்குது. அண்ட் அப்படியே அடுத்து கட் பண்ணீங்கன்னா மீனா போய் அவங்க ஆண்டிட்ட பேசுறாங்க, அதாவது விஜயாட்ட பேசுறாங்க. விஜயா மீனாவை அப்பயும் திட்டுறாங்க, அதை முத்து வீடியோ எடுத்துடுறாரு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு நம்ம முத்து மீனாவுக்கு. ஆனால் அது போதாது, இன்னும் அதிகமாக வேணும். அப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க தான் தான பிரபு அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஸோ எவ்வளவு தூரத்துக்கு தானம் பண்றாங்க அப்படின்றத மக்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து என்ன பண்றாரு அப்படின்னா பிச்சைக்கார வேஷம் போட்டுட்டு அவங்க அம்மா கிட்ட பிச்சை அப்படின்னு சொல்லி கேட்க போறாரு. அதுக்கு அவங்க என்ன செய்யறாங்க, என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் அவங்க அம்மா கிட்ட பிச்சை கேட்க அவங்க அம்மாவும் போட்டு அடி வெளுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். யார்கிட்ட காசு கேட்குற, என்கிட்டே காசு கேட்குறியா அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்கார போட்டு ரோட்ல அடி அடின்னு அடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 வீடியோ ஆயிருச்சு. 3 வீடியோமே விஜயாவுக்கு நெகட்டிவ் தான். ஸோ இந்த 3 வீடியோ வச்சு தான் நாளைக்கு விஜயா வாங்க போற டாக்டர் பட்டத்தை நம்ம முத்து மீனா தடுக்க போறாங்க. இந்த விஷயத்தை மட்டும் அவங்க செய்யல அப்படின்னா இந்நேரம் டாக்டர் விஜயாவா மாறி இருந்திருப்பாங்க. ஆனா முத்து மீனா நாளைக்கு இந்த சம்பவத்தை வச்சு பெரிய விஷயம் பண்ண போறாங்க. விஜயாவை அப்படியே காலி பண்ண போறாங்க. விஜயாவோட பிளான் ஆசையில மண்ணள்ளி போட போறாங்க. அவங்க எவ்வளவு ஆசைப்பட்டு இந்த விஷயங்கள்லாம் பண்ணாங்களோ அது எல்லாமே மண்ணோட மண்ணா போக போகுது. நாளைக்கு எபிசோடு என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங்.